தாய் tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ரோஷினி அவர்களை வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி நிறுத்தினதுனால கட்சிக்குள்ள பல முரண்பட்ட கருத்துக்கள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சில tamil தேசியவாதிகள் அப்படின்றவங்க வந்து மக்களுக்குள்ள ஆதாரமற்ற கருத்துக்களை திணிக்கிறது தான் இதுக்கான காரணமாக இருக்குது. இதை வந்து திட்டமிட்டு செய்கிறாங்களா, இல்லை இந்த நம்ம அழியிறதுனால இன்னொருத்தவங்களுக்கு வந்து வளர்ச்சி ஏற்படுத்துகிற ஏற்படுறதுக்காக செய்கிறாங்களா அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு கருத்தை முன்வைக்கிறதுக்கு அதுக்கு குறைந்தபட்ச தகுந்த ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லாமல் வைக்கக்கூடாது. இந்த கடந்த சில தினங்களாக வந்து பாரிசாலன் அவர்கள் ரோஷினி அவங்கள வேட்பாளராக நிறுத்தினதுக்கு எதிராக ரெண்டு வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் பதில் சொல்லியிருந்தோம், அவங்க வந்து ஆதாரம் இல்லாமல் பரப்புகிறாங்க அப்படின்ட்டு. அவங்க திரும்ப இன்னொரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கும் ஆதாரமாக ஒரு ஃபோட்டோவை தான் காட்டினாங்க. ஃபோட்டோ அப்படின்னா ஒரு ஸ்கூலில் இவங்க அந்த கொடியை பிடிச்சிருக்காங்க, அந்த இயக்கத்தோட கொடியை. ஒரு இயக்கம் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஒரு பொது வெளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறப்போ அந்த இயக்கத்தோட கொடியை பயன்படுத்துறது சாதாரணம். அது இந்த பாரி அவர்களுக்கு இன்னும் புரியலை. அவங்க அவர் வந்து நான் ஆதாரம் தரேன் ஆதாரம் தரேன், அவங்க பக்கத்துலேருந்தே ஆதாரம் தரேன் அப்படின்னாரு அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதே பக்கத்தில் தான் அவங்க வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணதாகவும் அந்த பாலினம் பார்க்காம கஷ்டப்படுற ஃபேமிலிகளுக்கு உதவி பண்ணதாகவும் அதே பக்கத்தில் இருக்குது. அதை பாரி பார்த்துருந்தாருன்னா இந்த மாதிரி சந்தேகங்கள் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில கமெண்ட் பாக்ஸில் சில கேள்விகள் வந்திருக்கு, அதுக்கு பதில் சொல்கிற விதமாக இந்த புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒருத்தர் வந்து இந்த இயக்கத்தை ஏன் குழந்தைகள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறீங்க, குழந்தைகள்கிட்ட பேச காரணம் என்ன அப்படின்னு நான் கடைசியாக போட்ட விளக்க வீடியோவுக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தார். இந்த கேள்விக்கு காரணமே அந்த பாரி அவர்கள் சொன்ன பொய்யான தகவல் தான். ஏன்னா அவர் தான் சொன்னார், குழந்தைகள்கிட்ட போய் இதை பரப்புகிறாங்க, குழந்தைகள்கிட்ட இந்த கொடியை பயன்படுத்துகிறாங்க, குழந்தைகள்கிட்ட இந்த இயக்கத்தை பற்றி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. இதை பற்றி நான் அந்த ரோஷினி அவர்கள்கிட்ட பேசியிருந்தேன். அக்கா, ஏன் அக்கா நீங்கள் இதை குழந்தைகள்கிட்ட எல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, இது நம்ம சமுதாய சீர்கேடு தானே அப்படின்ட்டு. அவங்க ரோஷினி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த குழந்தைகள்கிட்டயோ உதவி பண்ண கிராமத்துகள்லையோ போய் எங்களை அமைப்போட பெயரையோ இல்லைன்னா எங்களோட திட்டங்களையோ பற்றி நாங்கள் பேசுகிறத பேசுனதை பாரி அவர்களோட ஆதாரமாக நிரூபிச்ச நிரூபிச்சாங்கன்னா நான் வந்து என்ன வேணாலும் கேட்குறேன், என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இவங்க வந்து ஒரு உதவி பண்ணுற இயக்க ஒரு உதவி பண்ணுறதுக்காக போகிறப்போ இந்த இயக்கத்தை பற்றி அவங்க எடுத்துரைக்கிறதே கிடையாது. அவங்க வந்து பல ச பல கிராமங்களுக்கு போயும் இவங்க வந்து கிராமங்களை தேடி போயும் உதவி தேவைப்படுற மக்கள்கிட்ட நிறைய உதவிகள் எடுத்து செய்கிறாங்க. ஆனால் இவங்க அந்த இயக்கத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. இந்த இயக்கம் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். சில போலி திருநங்கைகளால் சமூகத்தில் இருக்கிற ஆண்களோ பெண்களோ மூளை சலவை செய்யப்பட்டு அவங்கள வந்து இந்த திருநங்கையாகவோ ஓரின சேர்க்கையாளராகவோ மாற்றுறதை தடுக்கிறதுக்கு இந்த அமைப்பு செயல்படுது. எப்படி செயல்படுறாங்க அப்படின்னா, கவுன்சிலிங் மூலமாகவும் டிரான்ஸாக மாறுறதுக்காக எடுக்கிற அந்த மருந்துகள் மருந்துகளில் ஏற்படுற தீமைகள் கார தீமைகளை எடுத்து சொல்கிறது மூலமாகவும் இவங்க வந்து இதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விதமாக இந்த அமைப்பு வந்து செயல்படுது. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, உனக்கு என்ன தெரியும், இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற இஸ்லாமியர்களை இதை எதிர்க்கிறாங்க, இது வந்து இயற்கைக்கு முரணானது, ஏதாவது ஒரு இஸ்லாமியரை வந்து இதுக்கு ஆதரவாக பேச சொல்லு அப்படின்னு. அவருக்கு நான் சொல்கிற பதில் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன், அதில் என்கிட்ட விவாதம் பண்ணவரே ஒரு இஸ்லாமியர் தான். அவர் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறார். அவர் வந்து இந்த இதை பற்றி விவாதம் பண்ணி அவர் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இது கட்சியை ஆதரித்து தான் நாங்கள் வந்து வீடியோ போட்டோம். அதனால் நீங்கள் வெளியே இருந்துட்டு இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறாங்க, கட்சியில் இருக்கிறவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு பேசக்கூடாது. இதுக்குள்ளே ஒரு புரிதல் வேணும். இது என்ன, இது எதற்காக இவங்களை இவங்க கொண்டு வராங்க அப்படின்ற புரிதல் வேணும். நான் ரோஷினி அவர்கள்கிட்ட கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் நான் வந்து பேசியிருந்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, seeman அண்ணா வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து இந்த இயக்கத்தை வளர்க்குறது கிடையாது, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு, இல்லைன்னா என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சமூகத்தினால ஏற்படுற அநீதிகளை நான் நடக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட கேட்டேன், உங்களுக்கு வாய்ப்பு தரதுனால இந்த உங்களை சார்ந்திருக்க இந்த அமைப்பு வந்து மக்கள்கிட்ட இதை பரப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆடியன்ஸ் வந்து பயப்படுறாங்க, இல்லைன்னா கட்சியில் இருக்கிறவங்க பயப்படுறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தம்பி நாங்கள் இதை பரப்புறதே கிடையாது, எங்ககிட்ட இப்போது ஓர் ஒரு இந்த டிரான்ஸாக வர்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு எங்களுக்கு போதுமான நிதியோ இல்லைன்னா போதுமான அந்த வழிமுறைகளோ எங்கள்கிட்ட கிடையாது, அப்போ எப்படி நாங்கள் போய் வெளியே இருந்து கூட்டு வருவோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் கேட்டேன், எதுக்கு இந்த இயக்கமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தம்பி ஜாதி அமைப்புகள் எல்லாம் இருக்குது, அது எதுக்காக வச்சுருக்காங்க? இப்போ வந்து வெளியே இருந்து இன்னொரு ஜாதியில் எங்கள் ஜாதிக்குன்னு சொல்லிட்டு அவரை ஜாதி மாற்றி கூட்டு வர முடியாது, அது வந்து பிறப்பால் தீர்மானிக்கப்படுறது. ஜாதி அமைப்புகள் எதுக்கு இருக்குது? அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு, மக்கள்கிட்ட மக்களால் வேறு வேறு ஜாதியினராலேயோ ஆதிக்க சமூகத்தினராலேயோ ஏற்படுற அநீதிகளை தடுக்கிறதுக்காக அந்த ஜாதி அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்ன மாதிரி அந்த டிரான்ஸாக மாறி வர்றவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு, அவங்கள சரியான வழியில் கொண்டு போகிறதுக்கு, வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த இயக்கம் வச்சுருக்கோமே தவிர இதை நம்ம நினைக்கிற மாதிரி மற்றவங்கள்ட்ட திணிக்கிறது இந்த இது கிடையாது. நான் பாரி அவர்களுக்கு அடிப்படை அறிவு இருந்தால் இவர் இந்த மாதிரி பள்ளி குழந்தைகள்கிட்ட எடுத்து போகிறான் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்க மாட்டார். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு அரசாங்க பள்ளி இவங்க வந்து நடத்தினது எல்லாமே அரசாங்க பள்ளிகளில் தான் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. ஒரு அரசாங்க பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர், அப்புறம் அவங்க கிட்ட எல்லாம் அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி அந்த தலைமை ஆசிரியர் அந்த பள்ளியில் ஏதாவது அசம்பாவிதமோ இல்லைன்னா தவறான செயல்களோ நடந்தால் முழு பொறுப்பு தலைமை ஆசிரியருக்கு போகும். அந்த தலைமை ஆசிரியர் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கணும்னா அவங்க கேட்பாங்க, என்ன கான்செப்ட் பேச போகிறீங்க, எதை பற்றி பேச போகிறீங்க, எதனால் நான் உங்களுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. கேட்டுட்டு தான் அனுமதி கொடுப்பாங்க. ஒ ஏதாவது ஒரு குழந்தைகிட்ட இவங்க இப்படி தப்பாக பேசி அந்த குழந்தை வீட்டில் போய் சொல்லி அதனால் சட்ட சிக்கல் வந்தால் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ என்ன தைரியத்தில் இவங்க குழந்தைகள்கிட்ட பேசுவாங்க? இப்போ வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா அதில் அந்த ஆசிரியர்களே இருக்க மாட்டாங்களா? ஆசிரியர்கள் கண்காணிக்க மாட்டாங்களா? ஒட்டுமொத்த குழந்தைகளை அந்த ஆசிரியர்கள் கண்காணிப்பு, ஆயிரம் குழந்தைகளுக்கு நடுவில் போய் இத்தனை ஆசிரியர்கள் கண்காணிப்புக்கு நடுவில் போய் இல்லை எப்படி இதை மாதிரி ஒரு செயல் செய்ய முடியுன்றது பாரிக்கு தெரியுமா தெரியாதா? இது வந்து வன்மத்தோட எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஒரு சின்ன போட்டோ மட்டும் ஆதாரமாக வச்சு பண்ண முடியும். நான் ஏன் சொல்கிறேன்னா, இவங்களோட அந்த பேஜ்லேயே இவங்க வேற உதவி பண்ணதுக்கான பல ஆதாரங்கள் இருக்குது. அதில் ஒன்று நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
பேர் அமலா. நான் வந்து ஆட்டோ ஓட்டின்னு இருக்கும் போது இறைவி ட்ரஸ்ட் மூலமா இருக்கிற மேம் பாத்திமா மேம் என் கூட ஆட்டோல வந்தாங்க. ஸோ அவங்க அந்த நம் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஆளுநர் சார் அவார்டு தராங்க, நீ வரியான்னு கேட்டாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ நான் வந்து அவார்டு வாங்கும் போது ஐயா கிட்ட நான் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சு அந்த மாதிரி நான் வாடகை ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா என் குடும்பம் கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவரு நான் சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் அவரும் சரின்னு சொன்னாரு. ஆனா அதை சொல்லி ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை பத்தி நான் யோசிக்கல. பாத்திமா மேம் தான் எனக்கு அதை ஃபாலோ பண்ணி எனக்கு அந்த ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க.
இந்த ஆட்டோ
முடியாது, கனவுல கூட நினைக்காத ஒரு இதுதான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா என் என் மூலமா என் பசங்களும் சாரை பார்த்தது, அவரு பசங்களை வாழ்த்துந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, என்னையும் நல்லா முன்னுக்கு வாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
இன்றைக்கு.
இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க, ஒருத்தங்க வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த அமைப்பு வந்து உதவி பண்ணியிருக்கு, ஆளுநரை சந்திக்க வச்சு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கு. இவங்க இன்னைக்கு டிரான்ஸாக மாறி இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இவங்களோட ரெண்டு குழந்தைகளில் குழந்தைகள் வந்து டிரான்ஸாகவோ ஓர்ண சேர்க்கையாளராகவோ மாறிட்டாங்கன்னு பாரி சொல்ல முடியுமா? இதே மாதிரி நிறைய பேருக்கு இவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உதவி பண்ண இன்னொருத்தவங்களோட நம்பர் வந்து ரோஷினி அக்கா எனக்கு கொடுத்தாங்க, நான் பேசினேன். அவங்க வந்து இந்த அமைப்பை முன்னிலைப்படுத்துறதே கிடையாது. பாதிக்கப்படுற மக்களுக்கு, ஏழையாக இருக்கிற மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு இந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஓரின சேர்க்கையாளராக வர்றவங்களோட வீட்டில் சேர்த்து வைக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறது, அப்படிமான கே உதவி பண்ணுறதுக்கு இந்த அமைப்பு இருக்குது. அப்போ இதை இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறேன் பண்ணுறாங்க, அப்போ இதை ஊக்குவிக்கிறது தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை பற்றி பாரி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தார். ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதை பற்றியும் அப்புறம் சர்ஜரி பண்ணுறதை பற்றியும் கேட்டிருந்தார். நான் வந்து ரோஷினி அக்கா கிட்ட இதை பற்றி விவாதம் பண்ணியிருந்தேன்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ராசஸிங்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் இவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி கவுன்சிலிங் எல்லாம் கொடுப்போம். அப்படின்னா தவறான புரிதல்களோட வரவங்கள புரிய வைக்கிறதுக்கு முதல்ல கவுன்சிலிங் கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் மூலமாக ஏற்படுற பாதிப்புகளை நாங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுவோம். இந்த இயக்கத்தை வளர்க்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது? இதுலேருந்தே பாரியோட குற்றச்சாட்டு தவறானது அப்படின்னு தெரியுது. அதுக்கடுத்து சர்ஜரி பற்றி பாரி அவர்கள் சொல்லியிருந்தார். சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடியே அதில் வர தீமைகளை பற்றி ரோஷினி அவர்கள் எடுத்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த சர்ஜரி பண்ணுறதுனால பல பாதிப்புகள் வந்து இந்த டிரான்ஸாக மாறுறவங்களுக்கு இருக்கான். அதாவது இந்த சிறுநீர் பிரச்சனைகள், சர்ஜரி மூலமாக குழந்தை பிறந்தாலே பல பாதிப்புகள் வந்து நம்ம தாய்மார்களுக்கு ஏற்படுது. அதே மாதிரி தா பாதிப்புகள் வந்து இவங்களுக்கும் ஏற்படுது. அதுக்கு எதிரான விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போது இதுக்கு ரெண்டுக்குமான எதிரான விழிப்புணர்வை கொடுத்து இதை ரெண்டுக்கும் எதிரான கவுன்சிலிங் கொடுத்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக இருக்கிறது தான் இந்த அமைப்பு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு, trans வந்து ஏ நேச்சருக்கு எதிரானது இல்லை, ஆனால் இந்த மற்ற இதெல்லாம் நேச்சருக்கு எதிரானது, அதை ஏன் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு. அவர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் எதன் அடிப்படையில் trans நேச்சருக்கு தீங்கானது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க? ஒரு அமைப்பை நிராகரிக்கிறதா இருந்தால் ஒட்டுமொத்த அமைப்பையும் நிராகரிக்கணும். இது என்னோட சொந்த கருத்துலேருந்து நான் சொல்கிறேன். எல்ஜிபிடிக்யூல நான் டீயை மட்டும் எடுத்துப்பேன், மற்றதை நிராகரிப்பேன்னு சொல்கிறதுக்கு எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது. அது திணிக்கப்படாமல் நம்ம பாதுகாக்கணுமே தவிர மற்றபடி ஒருத்தங்களை வாழ விடக்கூடாது வாழக்கூடாது வாழ விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவங்களுக்கு இது வாய்ப்பு கொடுக்குறதுனால நாங்கள் வாழ விடுறீங்களா அப்படின்னு இல்லை. இந்த ரோஷினி ட்ரஸ்ட்டோடையும் அந்த இறைவி ட்ரஸ்ட்டோடையும் செயல்பாடுகளை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் ஏன் மற்றவங்களை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மற்றவங்களும் ஒரு உயிர் தான். அவங்க வந்து தவறான புரிதல்னாலேயோ இல்லைனா மரபணு மாற்றத்தினாலேயோ எதனாலேயோ ஒன்று அவங்க மாறிட்டாங்க. ஆனால் அவங்கள நம்ம சமூகத்தில் வாழ வைக்க வேண்டியது, அவங்களுக்கான உரிமைகளை கொடுக்க வேண்டியது நம்ம மனிதர்களோட கடமை தான். அவங்கள நிச்சயமாக ஒதுக்கி விட முடியாது. அதுக்கு மட்டும் இல்லாமல் ரோஷினி அவர்கள்கிட்ட நான் பேசுனதில் விளக்கம் மட்டும் தராமல் அவங்க இறைவி ட்ரஸ்ட்டு மூலமாக ஒரு வாக்குறுதியும் எனக்கு தந்திருக்காங்க. நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன், அதை அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எங்கள் அமைப்பு இறைவி எல்ஜிபிடிக்யூ சமூகத்தின் வருங்கால தலைமுறையினரை பாதுகாக்கவும் பாலின அடையாளம் மற்றும் பாலின பாதுகாப்பு அடையாளம் பற்றி தவறான புரிதல் தடுக்கவும் முன்முயற்சி செய்து வருகிறோம். எந்த ஒரு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையும் உடல் நலத்துக்கு தீமையை ஏற்படுத்தும் மற்றும் எல்ஜிபிடிக்யூ மனித உயிரினங்கள் மட்டுமல்ல வேறு எந்த உயிரினங்களுக்கும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையை தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையை என்று நாங்கள் ஒருபோதும் பரிந்துரைக்கவோ அல்லது அறிவுறுத்தவோ மாட்டோம். முதலில் நீங்கள் இறைவி அமைப்பை பற்றி முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். தயவு செய்து தேவையான ஆராய்ச்சி செய்து எங்கள் அமைப்பை பற்றி பேசுங்கள் அப்படின்னு இறைவி ட்ரஸ்டோட ஃபவுண்டரான ஃபாத்திமா அப்படின்றவங்க வந்து அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோஷினி அவங்க வந்து எனக்கு அனுப்பி கொடுத்தாங்க.
இதுல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறுவை சிகிச்சையோ இந்த ம தடுப்பூசியோ இங்கே ஆதரிக்கிறது கிடையாது. அதை பற்றின விழிப்புணர்வை தான் மக்கள்கிட்ட எடுத்து ஏற் ஏற்படுத்துகிறாங்க. அதனால நீங்கள் டிரான்ஸா ஒரு திருநங்கையா ரோஷினி அவர்களை ம மதிப்பளித்து அவங்கள வந்து வேட்பாளராக நிறுத்துறதுல நாம் தமிழர் கட்சி வந்து உடன்படுது. இதில் இருக்கிற தவறான கருத்துக்களை வந்து அப்படின்னா தவறாக திணிக்கப்பட்ட கருத்துக்களை வந்து யாரும் நம்ப வேண்டாம். தமிழ் தேசிய பாதையில் நம்ம பயணிக்கிறோன்னா அனைத்து உயிர்களுக்குமான அனைத்து உயிர்களுக்கும் மதிப்பளித்து அனைத்து உயிர்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து புல் பூண்டுகளுக்கு கூட நம்ம வந்து மாநாடு நடத்துகிறோம், அவங்களுக்காக வர பேசுகிறோம். அப்போது இவங்க வந்து மனிதர்கள், மனிதர்களை நம்ம மதிக்க கற்றுக்கணும், அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வந்து கொடுத்துருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து பண்ணுறது என் என்ன பண்ணாலுமே மக்கள் நலனுக்காக தான் பண்ணும் அப்படின்றத நம்பணும். தவறான புரிதல்கள் ஏற்படுத்துகிறவங்க கிட்ட விளக்கத்தை கேட்டு அதுக்கான ஆதாரத்தை கேட்கணுமே தவிர அதை வந்து விமர்சனமாக எடுத்துட்டு வந்து தமிழ் தேசிய பாதையில் நடக்கிற மற்ற இளைஞர்களையோ மற்றவங்களையோ வந்து குழப்பி விடக்கூடாது. தயவு செஞ்சு உங்கள் நீங்கள் ஒரு விமர்சனத்தை கேள்விப்பட்டீங்கன்னா அதோட உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.